Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் வந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக 2.5 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1650 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1650 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குங்க. Plot டிடிசிபி அப்ரூவலுங்க. இடத்துக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 625 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேலம் ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக 2.5 கிலோமீட்டர் சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1650 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 625 ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. காக்காப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல இருந்து காக்காப்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு 2.5 கிலோமீட்டருங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டாங்க. ஆட்டையாம்பட்டி ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 625 ரூபாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.